அவர்கள் போதையில் இருந்தார்கள் என்று என்றதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன போதையில் இருந்தார்கள் என்றால் தமிழ் தேசிய போதையில் இருந்தார்கள், தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற போதையில் இருந்தார்கள், தமிழ் மக்களுக்காக போராட வேணும் என்ற வெறியில் இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர, சணக்கியன் சொல்வது போல மதுபானம் அருந்தி அவர்கள் போதையில் இருக்கவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். இந்த இடத்திலே இந்த மதுபானம், மது போதை இது இலங்கை தீவிலே சகஜமான ஒரு விஷயமாக போய்விட்டது. அப்ப அது ஒரு அதாவது ஒரு நார்மலைஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்தை இங்க புதுசாக சொல்வதில் எந்த பிரயோசனமும் கிடையாது. முதலாவது. ரெண்டாவது, அந்த போராட்டத்தில், அதாவது அணையாதீபம் ஏற்றி வைத்து அவர்கள் நடத்திய அந்த போராட்டத்தில் யாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றதைத்தான் நாங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். யாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றால், தமிழ் மக்களுடைய இந்த அதாவது இறைமைக்கான போராட்டத்தின் போது இலங்கை அரச படைகளாலும் அரச துணைக்குழுக்களாலும் கைது செய்யப்பட்டோ அல்லது கடத்தப்பட்டோ காணாமல் போனவர்களும் கொல்லப்பட்டவர்களுக்குமாக அவர்கள் ஒரு அங்கு அந்த போராட்டத்தை நடத்தினார்கள். அதாவது கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் இனங்காணப்படாமல் இருக்கின்ற அந்த அடிப்படையில தான் அவர்கள் அங்க அந்த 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 போராட்டம் நடத்தப்பட்டது. அப்ப அந்த போராட்டம் நடத்தப்பட்ட களத்துக்கு அதாவது நஞ்சே மருந்தாகவும் கொலையாளியே வைத்தியனாகவும் இருப்பதை தமிழ் மக்கள் விரும்பவில்லை. அதனாலதான் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் என்றுதான் இங்கே அர்த்தப்பட வேண்டுமே தவிர, இவர் ஏதோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து விட்டார், அதனால் இவருக்கு எல்லோரும் சலாம் போட வேண்டும் அல்லது இவருக்கு யாழ் அடிக்க வேண்டும் என்று இவர் நினைத்தால் அது இவருடைய தவறு. அதாவது தமிழ் மக்கள் வாக்களிப்பது என்பது, இந்த வாக்கு அளிப்பதில் இருக்கிற பிரச்சனை என்னென்றால், அதாவது சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது என்பதனாலதான் மட்டக்களப்பில் அதிகூடிய வாக்குகள் இவர்களுக்கு கிடைத்ததே தவிர, இன்னும் ஒரு தரப்பு தமிழ் மக்களுக்கு சரியாக வேலை செய்யக்கூடிய ஒரு தரப்பு வந்து நின்றால் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். இதுதான் உண்மை. நான் கடந்த ஒரு ஊடகத்திலே இதற்கு கிடைத்த வாக்குகள் இந்த வீதம் எப்படி இருந்திருக்கும் என்பதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன்.